இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. குறுவை பருவத்தில் நடவு செய்யப்பட்ட நெல் தூர் கதிர்பிடிக்கும் பருவத்தில் தண்டு துளைப்பான் தாக்குதலால் பாதிப்படைகின்றது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டேருக்கு ஒரு லிட்டர் தண்ணீரில் அசாடிராக்டின் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதம் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். தற்போது சோளப்பயிர் சாகுபடியில் விதை நேர்த்தி செய்வது முக்கியமானதாகும். சோள விதைகளை விதைப்பதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன் ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பன்டசிம் அல்லது கேப்டான் அல்லது திரம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மேலும் நாற்றங்காலில் விதைப்பதற்கு முன் ஒரு ஹெக்டேருக்கு மூன்று பொட்டலம் அசோஸ்பைரலம் ஆறுநூறு கிராம் மற்றும் மூன்று பொட்டலம் பாஸ்போ பாக்டீரியா ஆறுநூறு கிராம் அல்லது ஆறு பொட்டலம் அசோபாஸ் ஆயிரத்தி இருநூறு கிராம் ஆகியவற்றை ஆரிய வடிகஞ்சியுடன் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். சின்ன வெங்காயம் விதைப்பு செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள் கவனத்திற்கும், வெங்காய பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ துத்தநாக சல்பேட், ஒரு கிலோ காப்பர் சல்பேட், பத்து கிலோ மேங்கனீஸ் சல்பேட் ஆகிய மூன்றையும் இருநூத்தி பத்து கிலோ குப்பையுடன் ஊட்டமேற்றி அடியுரமாக இட வேண்டும். கத்திரி பயிரில் கண்ணாடி இறக்கை பூச்சியின் தாக்குதல் தென்பட வாய்ப்புள்ளது. இவ்வகை பூச்சியின் தாக்குதலால் இலைகள் மஞ்சள் நிறமாய் மாறிவிடும். சேதமடைந்த இலைகளில் பூச்சியின் உரித்த தோல் மற்றும் கழிவுகளால் மூடியிருப்பதை காண முடியும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு நாற்பது மில்லி வேப்ப எண்ணெய் மற்றும் நாற்பது கிராம் சூடோமோனஸ் உடன் இருபது மில்லி கோழி முட்டையின் வெள்ளை கருவை கலந்து தெளிக்க வேண்டும். தற்போது நிலவும் பருவம் கொத்தவரை பயிர் விதைப்பு அல்லது நடவுக்கு ஏற்றதாகும். ஒரு ஹெக்டேருக்கு பத்து கிலோ விதை தேவைப்படும். விதைகளை நன்கு ஆறிய வடிகஞ்சியில் அறுநூறு கிராம் ரைசோபியம் நுண்ணுயிர் கலவையை கொண்டு நேர்த்தி செய்ய வேண்டும். விதைக்கும் முன்னர் பதினைந்து முதல் முப்பது நிமிடம் நிழலில் உலர்த்தி விதைகளை பார்களில் பக்கவாட்டில் பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளியில் ஊன்ற வேண்டும். கால்நடைகளை தாக்கும் தொண்டை அடைப்பான் நோயானது பெரும்பாலும் மழைக்காலங்களிலேயே மிகுதியாக காணப்படுகின்றது. கறவை மாடுகள், குறிப்பாக எருமை மாடுகள், கலப்பின பசுக்கள் இந்நோயால் அதிகம் பாதிப்படைகின்றன. இந்நோய் தாக்கிய கால்நடைகளுக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்படுவதுடன் தலை, கழுத்து, தொண்டை, மார்பு போன்ற பகுதிகளில் வீக்கமும் ஏற்படும். இந்நோயின் கிருமிகள் ஈரப்பதமான மற்றும் நீர் நிறைந்த நிலைகளில் நீண்ட காலம் உயிர் வாழும். இதனை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மழைக்காலத்திற்கு முன்பே அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகி மாடுகளுக்கு தடுப்பூசி போடுவது அவசியமாகும்.